Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலாவோட அண்ணி நிலாவோட ஆதார் கார்டை எப்படியோ தேடி கண்டுபிடிச்சர்றாங்க. சரி, அத எப்படியாச்சும் நிலாவுக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா, அத அவங்க அண் வீட்டுக்காரர், அதாவது நிலாவோட அண்ணன்காரரு கண்டுபிடிச்சர்றாரு. ஸோ இப்ப ஆதார் கார்டை ஃபோட்டோ எடுத்து அனுப்புறதுக்கு பதிலா நம்பரை எழுதி அனுப்பிடலாம் அப்படின்னு ஒரு சீட்ல எழுதி வச்சுட்டு நிலாவோட அண்ணி அந்தாண்ட போறாங்க. அத பார்த்த நிலாவோட அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சீட்டை கிழிச்சு போட்டு தப்பான ஒரு நம்பரை எழுதி வச்சுட்டு போயிடுறாப்ல. அந்த நம்பரையும் நிலாவுக்கு ஃபோன் பண்ணி அனுப்பி வச்சர்றாங்க நம்ம நிலாவோட அண்ணி ஒரு தப்பான நம்பர. நிலாவும் ரொம்ப சந்தோஷத்துல நமக்கு ஆதார் கார்டு நம்பர் கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஆதார் கார்டை இத வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம Cheran சாரி Chozhan அழைச்சுக்கிட்டு போறாங்க. போற வழியிலேயே ஆதார் கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணணும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசிக்கிட்டே போறாங்க. அங்க போய் கம்ப்யூட்டர் சென்டர்ல ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்ப நிலாவோட அந்த பழைய நம்பர் தான் இல்ல இல்லையா? சோ எப்படி ஓடிபி வரும்? வேற வழியே இல்ல. ஆதார் கார்ட அவங்களால எடுக்க முடியாம போயிடுச்சு. நம்ம Chozhan மனசுக்குள்ளாரையே பயங்கரமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. இருந்தாலும் வெளியில காட்டிக்கல. இப்ப நிலாவோட பழைய ஃபோன் நம்பர் வேற யாருக்காச்சும் குடுத்திருப்பாங்க அப்படின்னு நம்ம Chozhan சொல்ல, நிலாவும் ஃபோன் பண்றாங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் போகுது. ஒருத்தர் எடுக்கிறாப்ல. எடுத்த எடுப்புலயே நம்ம Nila வந்து ஓடிபி உங்க நம்பருக்கு வந்திருக்கும். அத கொஞ்சம் சொல்றீங்களா? அப்படின்னு கேட்க, ஏன்டா இப்படி ஃப்ராட் பண்றீங்களா? எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அசிங்க அசிங்கமா பேசிப்புட்டு ஃபோன வச்சர்றாப்ல அந்த நபரு. ஸோ இன்னிய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.